I P L இறுதிப் போட்டி நடைபெறும் அகமதாபாத்தில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மாமே, இன்னைக்கு அந்த கொய்யாக்கா டீமை மேட்ச்ல அடிச்சு ஓட விடுறோம்.
ஆ
பால்லாம் ரெடியா இருக்குல்ல?
ஆ சூப்பர் பாட்டு எடுத்துங்க ஜாவித்.
எது? யோ, இது ட்ரையல்ஸே தாங்காதியா?
சரி சரி பாய், ட்ரையல்ஸை போடுங்க முதல்ல.
என்னையா மழை வர மாதிரி இருக்கு, போயிருவோமா?
பாய் இதெல்லாம் சரியில்லை பாய். நீங்கள் பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருந்தால் மழை வருது அது வருதுன்னு சொல்லுவீங்களா? பவுலிங்னால தானே சொல்கிறீங்க.
ஐயே, ட்ரையல்ஸ்லேயே ஆரம்பிச்சிட்டாங்களா? என்ன பாய் ஃபோனை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். பஞ்சாபுக்கும் ஹைதராபாத்துக்கும் மேட்ச்சு.
நல்ல வேலை நேற்று மட்டும் மழை பெய்யல. நேற்று மட்டும் மழை பெஞ்சிச்சா சென்னை உள்ளே போயிருக்கோம், நம்ம வெளியே போயிருப்போம்.
பா ஜாவித்து, மழை பெய்யறனால IPL ஓட டீம்லாம் மாறி மாறி போயிட்டு இருக்கு. மழை பெய்யக்கூடாதுன்னு துவா கேளுப்பா.
சரி பாய், சரி பாய். யாலா, இது வரைக்கும் ஆர்சிபி பிளே ஆஃப்கே போனதில்லை, இந்த வாட்டியாவது போயிருக்கு. எப்படியாவது கப்பு ஜெயிச்சிடணும். ஃபைனல் வரைக்கும் மழையே வரக்கூடாது.
இன்ஷா அல்லாஹ் கப்பு நமதே.
அஸ்தோஃபிர்லா, என்ன பாய் மழை பெய்யக்கூடாதுன்னு துவா செஞ்சுட்டு இருக்காங்க?
எல்லாம் நம்மளுக்கு தெரியாதுப்பா, நீ பேட்டா கொடுப்பா.
ஏன்பா ஜாவித், எவ்வளோ நாளாக நம்ம கடும் வெயில்னால எவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டு இருந்தோம்.
என்னண்ணே வெயில் இவ்வளோ மண்டையை பொளக்குது, மனுஷன் வாழ்றதா சாவுறதா?
எல்லா முஸ்லீம்களும் சேர்ந்து மழை வேண்டி தொழுகையெல்லாம் நடத்திட்டு இருந்தாங்க.
இந்த மலை தொழுகை நடத்துவதற்கான காரணம், தமிழகம் எங்கும் கோடை மழை இன்றி பெருமளவு வறட்சி ஏற்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. மலை தொழுகை நாங்கள் தற்போது நிறைவேற்றியிருக்கிறோம்.
ஆனால் கேவலம் ஒரு கிரிக்கெட் மேட்சுக்காக மழை பெய்யக்கூடாதுன்னு துவா செய்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பெரும் வறட்சி வந்தப்போ சகாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை வேண்டி துவா செய்ய சொன்னப்போ நல்லா மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த மழையை தாங்க முடியாதுன்ற சூழல் வந்தோம்னா மழையை நிறுத்துமாறு சகாபாக்கள் துவா செஞ்சாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மழையை வந்து விவசாய நிலங்களுக்கும் மலைகளுக்கும் வேறு தேவை உள்ள பகுதிகளுக்கும் இறைவா மாற்றுவாயாக துவா செஞ்சாங்க தவிர மழை பெய்யக்கூடாதுன்னு துவா செய்யலை. பூமிக்கு வெயில் காலம் மழை காலம் எல்லாமே தேவையானது. அதனால தான் இறைவன் படைச்சிருக்கான். எத்தனையோ விவசாய நிலங்கள் மழை இல்லாதனால பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகி தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ எப்போவுமே மழை பெய்யக்கூடாதுன்னு துவா செய்யாமல் இந்த மழையை பயனுள்ள இடத்துக்கு இறைவன் மாற்றுவாயாகன்னு தான் துவா செய்யணும் தவிர, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கிரிக்கெட் மேட்சுக்காகலாம் இப்படி துவா செய்யக்கூடாது. இனிமேல் இதை மாற்றிக்கும்.
கரெக்டு தான் பாய். கொஞ்ச நாள் முன்னாடி தான் வெயில் தாங்க முடியாமல் எல்லாம் கதறிட்டு இருந்தோம். இறைவனோட அருளாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக துவா கேட்டுட்டு இருக்கேன். இன்ஷால்லா மாற்றிக்கிறேன் பாய்.
எந்த ஒரு அருளையும் அது நம்மளுக்கு சில இடங்களில் பாதிக்குது என்பதற்காக நிறுத்த துவா கேட்கக்கூடாது. விளங்கிட்டா? சில நியாமத்துக்கள் பாதிக்கும் எங்களை, சில நியாமத்துக்கள் நம்ம நியாமத்தா இருக்கும். ஆனா அந்த நியாமத்தால தான் உங்களுக்கு சில இடங்களில் பாதிப்பும் என்ன செய்யும் இருக்கும். ஆனா அதை நிறுத்த சொல்லி என்ன செய்யக்கூடாது, நம்ம துவா கேட்கக்கூடாது. இங்கதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபியாக இருந்து வஹீ மூலம் சொல்றதுக்கான ஆதாரம். இல்லைன்னா மழையை நிறுத்துங்கன்றதுல யோசிக்க வேண்டிய இடம் அது. ஆனா ரசூல் அப்படி துவா கேட்கல. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் எங்களை சூழ பொழியவை, வலா அலைனா எங்களுக்கு எதிராக பொழிய வைக்காதே, எங்களுக்கு எதிராக பொழிய வைக்காதே.